என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னுடனே நடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மென்மேலும் பெருகுவீர்கள் என்று சொல்லுகிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு வேதாகமம் எப்படிப்பட்டது என்பது தெரியுமா? கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது, கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, கர்த்தருடைய வேதாகமத்திற்கு வல்லமை உள்ளது, உயிர் உள்ளது என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களை இந்த வேதாகம வாக்குத்தத்தம் உயிர்ப்பிக்கும். என் மகளே, என் மகனே, நீங்கள் வேதாகமம் வாசிக்கும் பொழுது உங்களுடைய உள்ளத்திலே ஒரு பரிசுத்தம் உண்டாகும். சோர்ந்து போய் இருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தினை உண்டாக்கும். நீங்கள் வேதாகம் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் கிடைக்கும். வேதாகமத்திற்கு பெரிய வல்லமை உள்ளது என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். என் மகளே, என் மகனே, வேதாகமத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் நிறைவாக கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். வேதாகமத்தில் உள்ள அனைத்து வார்த்தைகளும் கர்த்தருடைய வார்த்தைகள் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்படி நீங்கள் வேதாகமத்தை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு வல்லமைகள் பெருகும் என்று வாக்கு கொடுக்கிறேன். அதனால்தான் கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் தினமும் வேதாகமம் வாசிக்க வேண்டும். நீங்கள் வேதாகமம் வாசித்து கர்த்தராகிய என்னுடைய ஆசீர்வாதத்தினை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வேதாகமத்தை வாசித்து கர்த்தரை விசுவாசத்துடனே பற்றிக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு என்னிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, இன்று உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது அல்லவா? இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஒத்தாசை தேவைப்படுகிறது அல்லவா? உங்களுக்கு இன்று யார் உதவுவார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? யாரிடத்திலும் கேட்க முடியாது என்று கலங்கி இருக்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள். நீங்கள் என்னை நோக்கி ஆராதிக்கும் பொழுது உங்களுக்கு என்னிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னை நோக்கி ஆராதிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கலக்கத்தினை குறித்து என்னிடத்திலே நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு ஒத்தாசையை உண்டு பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் கர்த்தரை விசுவாசியுங்கள். விசுவாசத்துடனே என்னை பற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனையான காலங்களில், ஆபத்து காலங்களில், கலக்கமான காலங்களில் நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு ஒத்தாசை கொடுத்திடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருக்கிறது என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, என்னுடைய வார்த்தைக்கு வல்லமை உள்ளது என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
ஏனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு உயிர் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை உங்களுடனே பேசும். என் மகளே, என் மகனே, என்னுடைய வேதாகமம் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும், நன்மைகளை கொடுக்கும், கிருபைகளை கொடுக்கும். நீங்கள் பாவத்தில் விழாமல் உங்களை பாதுகாக்கும், உங்களை பரிசுத்தப்படுத்தும். காரணம், வேதாகமத்திற்கு உயிர் உள்ளது. ஏனென்றால் அது கர்த்தராகிய என்னுடைய வார்த்தையாகும். அதனால கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் தினந்தோறும் வேதாகமத்தை வாசிக்க வேண்டும். நீங்கள் வேதாகமத்தை வாசித்து கர்த்தராகிய என்னை நோக்கி ஜெபம் செய்யும் பொழுது உங்களிடத்திலே வேதாகமம் பேசும். கர்த்தரின் வார்த்தைகள் உங்களிடத்திலே பேசும். வேதாகமத்தின் வார்த்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை உண்டாக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால் கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய என் மகளே, என் மகனே, நீங்கள் தினந்தோறும் வேதாகமம் வாசித்து கர்த்தராகிய என்னிடத்திலே கிருபை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, உங்களை கர்த்தராகிய நான் என் உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய பார்வையிலே இருக்கிறீர்கள். இந்த பூமியில் வாழக்கூடிய மக்களில் கர்த்தராகிய என்னை ஏற்றுக்கொள்கிற அனைவரையும் கர்த்தராகிய நான் என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன். என்னுடைய பார்வையிலே கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இருக்கிறீர்கள். கர்த்தராகிய நான் என்னுடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கும் பொழுது நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும் பொழுது எதற்காக மற்ற காரியங்களை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கர்த்தராகிய நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக வாழக்கூடிய என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எதற்காக பயந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கர்த்தராகிய நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். என்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன். அதனால் கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் யாருக்காகவும் பயப்படாமல் நேர்மையாக மகிழ்ச்சியாக வாழுங்கள். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் வாழக்கூடிய இந்த பூமியிலே நீங்கள் நிறைய தீமையை செய்து கொண்டே இருக்கிறீங்களா? என் மகளே, என் மகனே, இந்த வேதாகம வாக்குத்தத்தின்படி கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் தீமையை விட்டு விலகுவான் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, கர்த்தர் மீது பயம் உங்களுக்கு இருக்கிறதா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவன் நம்மை இரவும் பகலும் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார் என்ற பயம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கண் பார்வை என் மீது இருக்கிறது என்று பயந்திருக்க வேண்டும். நான் தவறு செய்தால் கூட கர்த்தராகிய தேவனுக்கு தெரியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே கர்த்தரின் மீது பயம் இருக்கிறதா என்பதை இன்றே சிந்தித்துப் பாருங்கள். இல்லை என்றால் கர்த்தரின் மீது பயம் கொண்டிருக்கிற மனிதன் தீமையை விட்டு விலகுவான் என்று எழுதியிருக்கப்படியாக நீங்கள் இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தரிடத்திலே பயந்து வாழுங்கள். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது நீங்கள் தீமையை விட்டு விலகி உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் நிகழ ஆரம்பித்துவிடும் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து உங்களுடைய வாழ்க்கையிலே வாழ ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நிறைய தீமைகளிலிருந்து விடுதலையை பெறுவீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழும் பொழுது நீங்கள் தீமையிலிருந்து விலகி பரிசுத்தமான பாதையிலே நடக்க ஆரம்பித்து விடுவீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினை நீங்கள் பெற்றுவிட்டால் அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை விசுவாசியுங்கள். இப்பொழுது ஜெபிக்கலாம். உங்கள் உள்ளத்திலே கை வைத்து என்னை நோக்கி, கர்த்தாவே, உங்களுக்கு பயப்படுகிற பயத்தினோடு வாழ எனக்கு கிருபை தாங்க. கர்த்தாவே, நான் எல்லா தீமைக்கும் விலகி பரிசுத்தமாய் வாழ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தாவே, நாங்கள் உமக்கு பிரியமாய் நடக்க எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறோம் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுத்துடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.